Mahanadi சீரியலில் இனி வரப்போகிற எபிசோடில் எது மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுதுன்னு இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ நிவின் காவேரிக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிச்சு விஜய்னு சொல்கிறதுக்காக நிவின் விஜயை தேடி வராங்க. இப்போ விஜய் இருந்துட்டு நான் இப்போ முக்கியமான மீட்டிங்கில் இருக்கேன், இப்போ எனக்கு டைம் இல்லை போங்க அப்படின்னு சொல்லி அமுச்சிடுறாங்க. இப்போ நிவின் போனதே காவேரி பார்த்ததுமே இப்போ விஜய் கிட்ட வந்து ஆமாம் இப்போ நிவின் எதுக்காக வந்து போகிறாங்க சொல்லுங்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்டு விஜய் இருந்துட்டு எங்க ரெண்டு பேருக்குள்ள ஆயிரம் டீலிங் இருக்கும், அதெல்லாம் நீ எதுக்காக கேட்குற அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு காவேரி இருந்துட்டு நீங்க ரெண்டு பேரும் என்ன வச்சு தானே கேம் ஆடுறீங்க விஜய், எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சு ரொம்பவே வருத்தப்படுறாங்க. இப்போ காவேரி நிவினுக்கு ஃபோன் பண்ணி இப்போ நீங்க எதுக்காக விஜயை பார்த்துட்டு போனீங்க சொல்லுங்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்டு நிவின் இருந்துட்டு நான் முக்கியமான விஷயம் விஜய் கிட்ட பேசணுங்க, அதனால தான் நான் விஜயை பார்க்க வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதோட இந்த ப்ரோமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.